உங்களுக்கும் உடம்பு வலி, கை கால் வலி, இடுப்பு வலிலாம் இருக்கா? அப்பனா இந்த உளுத்தங்கஞ்சியை ஒரு டைம் குடிச்சு பாருங்க. அட ஆமாங்க, நிறைய பேர் கடுமையா வேலை செய்யறதால அவங்களுக்கு கை கால் வலி, உடம்பு வலிலாம் இருக்கும். அதுலயும் முக்கியமா பெண்களுக்கு இடுப்பு ரொம்ப வலிக்கும். இப்ப நானும் இதை எல்லாத்தையும் சரி செய்யக்கூடிய எங்க அம்மா சொல்லி தந்த உளுத்தங்கஞ்சி தான் செய்ய போறேன். இந்த உளுத்தங்கஞ்சியை சின்ன பசங்க குடிச்சாக்கா உடம்பு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். அதனால நானும் எங்க பசங்களுக்கு உளுத்தங்கஞ்சி செஞ்சு தரலாம்னு சொல்லிட்டு கூட்டின்னு கிளம்பிட்டேன். முதல்ல வெறும் வாணலை அடுப்புல வச்சு உடைச்ச உளுந்த கொட்டிடணும். அது கூடவே சம அளவு பச்சரிசியும் போட்டு நல்லா ரெண்டையும் பொன்னிறமா வறுத்து எடுத்துக்கணும். அதை அப்படி நல்லா பொன்னிறமா வறுத்ததுக்கு அப்புறம் அதை மிக்சியில கொட்டி நல்லா நர நரன்னு அரைச்சு எடுத்துக்கணும். இதை நீங்க மிக்சி இல்லைன்னா அம்மியில கூட அரைச்சு எடுத்துக்கலாம். நல்லா இது மாதிரி நர நரன்னு அரைச்சதுக்கு அப்புறம் அதை ஒரு பாத்திரத்துல கொட்டி கொஞ்சோண்டு தண்ணியை ஊத்தி கூய் கரைக்கிற மாதிரி கட்டி முட்டி இல்லாம கரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் திரும்பவும் அடுப்புல ஒரு குண்டானை வச்சு கொஞ்சமா தண்ணியை ஊத்தி தண்ணி கொதிச்சதுக்கு அப்புறம் அந்த கரைச்சி வச்சிருந்த உளுந்தை எடுத்து அதுல ஊத்திடணும். ஆனா முக்கியமா ஊத்தும் போது இது மாதிரி ஒரு கரண்டியை வச்சு கிண்டினே இருக்கணும். கொஞ்ச நேரம் கழிச்சு வெல்லத்தை கரைச்ச தண்ணியையும் கொஞ்சோண்டு கல் உப்பையும் போட்டு நல்லா கிண்டி விட்டுடணும். ஒரு 10 நிமிஷம் கழிச்சு பார்த்தாக்கா நாங்க எதிர்பார்த்த உளுத்தங்கஞ்சி எங்களுக்கு கிடைச்சிருச்சு. அதுக்கப்புறம் அந்த உளுத்தங்கஞ்சியை அடுப்புல இருந்து இறக்கி நானும் ஒரு 3 கப்புல ஊத்த ஆரம்பிச்சிட்டேன். ஆனா இதை கப்புல ஊத்தும் போதே இதோட வாசனையை எங்க பசங்க மூந்து பார்த்துட்டு என்ன ப்ரோ இவ்வளவு சூப்பரா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டானுவா. டேய் இருங்கடா இன்னும் ரெடி ஆகல அப்படின்னு சொல்லிட்டு நானும் கொஞ்சோண்டு தேங்காவை துருவி அந்த உளுத்தங்கஞ்சி மேல போட்டுட்டேன். அது கூடவே கொஞ்சோண்டு ஏலக்காய், முந்திரி, திராட்சை எல்லாத்தையும் போட்டுட்டு பார்த்தாக்கா உளுத்தங்கஞ்சி வேற லெவல்ல இருந்துச்சு. சரி வாங்கடா ரெடி பண்ண உளுத்தங்கஞ்சியை எடுத்து குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் எங்க பசங்களுக்கு ஆளுக்கு ஒரு கப்பை எடுத்து கொடுத்துட்டு நானும் ஒரு கப்பை எடுத்து சாப்பிட்டு பார்த்தேன். உண்மையாலுமே அதோடைய டேஸ்ட் வேற லெவல்ல இருந்துச்சு. இதை எங்க பசங்களும் குடிச்சு பார்த்துட்டு உண்மையாலுமே சூப்பரா இருக்குது ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னானுவ. கண்டிப்பா உங்களால முடிஞ்சா கூட வாரத்துல ஒரு நாளைக்கு இது மாதிரி உளுத்தங்கஞ்சியை செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. உங்களுடைய உடம்பு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். உங்களுக்கு ஏற்படக்கூடிய இடுப்பு வலி, கை கால் வலி எல்லாமே சரியாயிடும். அப்புறம் நீங்க யாரெல்லாம் இது மாதிரி உளுத்தங்கஞ்சி செஞ்சு குடிச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன்.